இருக்கு. இந்த மாதிரி ஒரு டபுள் ரெட் கார்டு அப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கு பார்வதிக்கும் கமருதீனுக்கும்.
ம்.
அது நடந்துச்சுன்னா இதை விட ஒரு சந்தோஷமான நாள் இந்த சீசனுக்கு நான் கொண்டாடுவேனா தெரியல. ஆஹ் பயங்கரமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் இது. இது வந்து என்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது.
எஸ்.
இந்த ரெண்டு தற்கூரியும் சேர்ந்துகிட்டு பிக் பாஸ்ல பண்ணாத அராஜகமே கிடையாது, அராஜகமே கிடையாது.
கண்டிப்பா.
நைட்டு நான் எப்பயுமே ஒரு மேக்சிமம் ஒன்றரை ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருப்பாங்க.
ஆப்வியஸ்லி.
அது எவ்வளவு பெரிய டாஸ்க், எவ்வளவு பெரிய கான்வர்சேஷனா இருந்தாலுமே முழிக்கணும், எனக்கு இந்த கான்வர்சேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு நான் மேக்சிமம் டைம் பீரியடே அவ்வளவுதான்.
ம்.
ஆனா நான் இன்னைக்கு ஆறரை ஏழு மணி வரைக்கும் முழிச்சிருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் கூட ஒரு ஒரு மணி நேரம் மேக்சிமம் படுத்திருப்பேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஏஞ்சேன், யார் யார் எப்படி எலிமினேட் ஆனாங்க, யார் ஜெயிச்சா, என்ன அட்ராசிட்டி நடந்தது முதல் கொண்டு எல்லாமே பார்த்துட்டேன். என்னால இதை அக்செப்டே பண்ணிக்க முடியல.
ம்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.